Hi friends, welcome to Sasi T S K vlog. நம்ம வீட்டில் இன்றைக்கி தக்காளி தாங்க வச்சுருந்தோம். நமக்கு தக்காளி சாப்பாடு போட்டு நமக்கு இது ரெடியாக இருக்குது. நமக்கு ஒரு எக் இருக்குது. அதே மாதிரி சிம்பாவுக்கும் தயிர் சாப்பாடு, உப்பு சப்பு இல்லாமல் தயிர் சாப்பாடு மட்டும் கலந்து வச்சுருக்கேன். அவனுக்கும் ஒரு எக்கு. தலைவன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். முதல்ல எக்கை வைப்பேங்க. எக்கை சாப்பிட்டேன். இந்தா இந்தா இந்தா, உனக்குத்தான் உனக்குத்தான். ம் டாடா டா டா பண்ணுற அழிச்சாட்டியும் இவ்வளோதான் இல்லைங்க. எக்கை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். தட்டை நக்கிட்டியா. ஓகேங்க, அடுத்தது அவனுக்கான தயிர் சாப்பாட்டை கொண்டாந்து வச்சுருவோம். இந்தாடா சிம்பா, அவனுக்கான தயிர் சாப்பாடு. எக்கு ஒரு எக்கு தான், உனக்கு ஒரு எக்கு எனக்கு ஒரு எக்கு. எக்குக்கெல்லாம் சண்டையெல்லாம் போடக்கூடாது. இங்கே வா, ஆளுக்கு ஒரு எக்கு தானே வாங்கிட்டு வந்தேன். முட்டை வாசம் வேறு இங்கே கையில் அடிக்குதாமாங்க. க வேறு முட்டையை நசுக்கி வச்சோம் இல்லையா. எக்கு தான் வேணும்னு அடம் பிடிக்கிறான் பாருங்களேன். தயிர் சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறான். எக்கு ஒன்று, ஆளுக்கு ஒன்று தாண்டா வாங்கிட்டு வந்தேன். ஆளுக்கு ஒன்று தாண்டா. அண்ணனுக்கு ஒன்று இருக்குது, நீ ஒன்று இப்போ சாப்பிட்டியா இல்லையா? இந்தா தயிர் சாப்பாடு சாப்பிடு, உனக்கான தயிர் சாப்பாடு இருக்கு பாரு. இங்கே ஓடியா, ம் சாப்பிடு. இந்தா தயிர் சாப்பாடு சாப்பிடு. இந்தா எக்கு ஆளுக்கு ஒன்று தாண்டா தங்கம் வாங்கிட்டு வந்தேன். இந்தா தயிர் சாப்பாடு சாப்பிடு. ம் எங்க முட்டையே வேணுங்கிறாங்க. வாலாட்டிக்கிட்டு என்ன பார்த்து ஆளுக்கு ஒரு எக்கு தானே வாங்கிட்டு வந்தேன். தயிர் சாப்பாடு சாப்பிடு, எக்கு அவ்வளோதான் போ. காலையே சுற்றிட்டு இருக்காங்க. மறுபடியும் இன்னொரு முட்டை தர சொல்லி. நம்ம சிம்மாவை பிடிச்சிருந்தாவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவன் சேட்டை இவ்வளோதான் இல்லைங்க. இப்போ அவ்வளோதான், எக்கு முடிஞ்சிருச்சு. எக்கு இனிமேல் நமக்கு தரமாட்டாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டான். உடனே தயிர் சாப்பாடு போய் சாப்பிட்றான். அவன் பண்ணுற சேட்டை இருக்குது. யோ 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 யோ. ஊரில் இருக்கிறவன் நாலஞ்சு நாய் வச்சிருக்கவன்லாம் கூட சந்தோஷமா இருக்காங்க. அந்த ஒரு நாயை வச்சுக்கிட்டு நாம் படுற வசருது. ஐயோ யோ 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 யோ. சாப்பிட்றாங்க, சாப்பிட்டோம். சரி, நம்மளும் போய் சாப்பிட்லாங்க. எனக்கும் பசிக்குது. ஒரு லோடு மட்டை ஏற்றிட்டு வந்ததோட சரி, வந்து சாப்பாடு செய்கிறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு.